அஸ்ஸலாமு அலைக்கும். குவைத்தில் 3 வெவ்வேறான சாலை விபத்தில் வந்து 3 பேர் இறந்துருக்காங்க. முதல் விபத்து வந்து மங்கஃபில் நடந்திருக்கு. விபத்தில் இறந்தவர் பார்த்தீங்கன்னா ஆசிய நாட்டை சார்ந்தவன்னு சொல்லிட்டு பேப்பரில் செய்தி வந்திருக்கு. ஆனால் நம்ம வந்து சமூக வலைதளம் மூலமாட்ட ஒரு தமிழ்நாட்டை சார்ந்தவன்னு அறிய முடியுது. இடித்தவரும் ஆசிய நாட்டை சார்ந்தவர் தான். அவரை வந்து போலீஸார் பிடிச்சி விசாரணை பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டாவது விபத்து பார்த்தீங்கன்னா ஜஹரா ரோட்டில் கைர்வான் பக்கத்தில் நடந்திருக்கு. இதில் வந்து காரை கொண்டு இடித்தது வந்து குவைத்து குடிமகன். இடிபட்டு இறந்தது எந்த நாட்டவன்னு சொல்லிட்டு செய்தி வரல. அந்த குவைத்தை வந்து பிடிச்சி போலீஸார் விசாரணை பண்ணிகிட்ருக்காங்க. மூணாவது விபத்து வந்து ஏர்போர்ட் ரோட்டில் குவைத் சிட்டி போகிற வழியில் நடந்திருக்கு. இதில் வந்து 2 காரு மோதின விபத்தில் வந்து ஒரு காரில் உள்ள நபர் இறந்துருக்காரு. இன்னொரு காரில் உள்ள நபர் வந்து காயமடைஞ்சு சிகிச்சைக்காண்டி ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. ரெண்டாவது தகவல் பார்த்திங்கன்னா, ஈரான் வந்து இஸ்ரேலை வந்து தாக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் லெபனான்லேயும் தாக்குதல் நடந்திருக்கு. இதனால் அந்த பக்கம் பதற்றமாக இருக்கிறதுனால வந்து குவைத்துலேருந்து என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, ஃப்ளைட் எல்லாமே வந்து அந்த பக்கமாக போகிற ஃப்ளைட் எல்லாமே வந்து சுற்றி போகும். அதனால் குவைத்துக்கு வர ஃப்ளைட்டு போகிற ஃப்ளைட்டில் கொஞ்சம் தாமதமாகலாம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மூணாவது தகவல் பார்த்திங்கன்னா வந்து குவைத்தில் வந்து பயோமெட்ரிக் சம்மந்தப்பட்ட தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து குவைத்தில் வந்து பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கிறது பார்த்திங்கன்னா வந்து 2 காரணங்களுக்காண்டி தான். பாதுகாப்பு காரணங்கள் தான் அது சொல்கிறாங்க. ஒன்று வந்து பாஸ்போர்ட்டை வந்து ஃபோர்ஜரி பண்ணி ஏமாற்றி உள்ளே வர்றது போகிறது அந்த மாதிரி செய்ய முடியாது. இன்னொன்று பார்த்திங்கன்னா குவைத்து குடியுரிமையை வந்து ஃப்ராடு பண்ணி பெறுறாங்க, அதை தடுக்கணும். அதான் 2 முக்கிய காரணங்கள். அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இதை வச்சு இதை வந்து அரபு நாடுகளோடு ஷேர் பண்ணிக்குவோம், எதுவும் குற்றவாளிகள் பிடிக்க போகும்போது அதுக்கு ஷேர் பண்ண வசதியாக இருக்கும். அப்புறம் வந்து இன்டர்போல் இருக்கலாம், அவங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்குவோம் குற்றவாளிகளை அடையாளம் காண்றதுக்கு, அதனால் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து குவைத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து 47,000 பேர் வரைக்கும் இன்னும் வரைக்கும் பயோமெட்ரிக் எடுக்கலை. அதனால் வந்து அதில் வந்து 35,000 பேர் அக்கௌண்ட் வரைக்கும் இந்த லிங்க் அனுப்புறது போகிறது அதை நிறுத்தியிருக்காங்க. கார்டான வேலை செய்யும், மிஷினில் போட்டு பணம் எடுக்க முடியும். ஆனால் லிங்க் வழியாக செய்கிற எல்லா டிரான்சாக்ஷனும் நிறுத்திட்டாங்க. இதுக்கு தகுதி பார்த்திங்கன்னா வந்து 18 வயசுலேருந்தே எடுக்க ஆரம்பிச்சாங்க. 18 வயசுக்கு மேலே உள்ள அவ்வளோ பேரும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயம் சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா மாலில் ஒன்றானதெல்லாம் நிறுத்திட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு பழையபடி அக்கௌண்ட்டு அந்த லிங்க்லாம் அனுப்பணுன்னா குவைத்திங்க எல்லாருமே வந்து பர்சனல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அங்கே வந்து நீங்கள் எடுங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அது எல்லாமே ஓப்பன் ஆயிரும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 47,000 பேர் இருக்காங்களா, இவங்கள வந்து அவ்வளோ பேரும் விசாரணை பண்ண போகிறோம், ஏன் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்க வந்து உடம்பு சரியில்லாமல் வயசானவங்க, அந்த வயது முதிர்ச்சி காரணமாட்டு வராமல் இருப்பாங்களா, அவங்களுக்கெல்லாம் வீட்டிலே போய் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க.
அடுத்து தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து 2 சிரிய நாட்டவர் வந்து கோர்ட் வந்து விடுவிக்க வந்து மறுத்திருக்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2 சிரிய நாட்டவர் வந்து 7 வயசாக இருக்கும்போது வந்து அவருடைய தந்தை என்ன பண்ணுறாருன்னா, அவர் குவைத்தி ஓடி ஒரு குவைத்திட்ட வந்து காசு கொடுக்குறாரு. 2003வது வருஷத்தில் வந்து ஒரு பையனுக்கு 15,000 தினார் வீதம் வந்து 2 பையனுக்கு 30,000 தினார் கொடுத்து குடியுரிமைக்காண்டி கொடுக்குறாரு. கொடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த 7 வயசில் குடியுரிமை கிடச்சிருக்கு. ஃப்ராட் பண்ணி வாங்கியிருக்காரு. வாங்கி அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு வந்து 20 வயசு ஆகும்போது கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கிது. என்ன வேலைன்னா, ஒரு பையன் வந்து கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை கிடைக்கிது. இன்னொருத்தனுக்கு வந்து பலதையால் வேலை கிடைக்கிது. 2 பேரும் வேலை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி கவர்மெண்ட்டுக்கு தெரிய வருதுன்னா, இந்த ஃபேக்காட்டு குவைத்தி குடிமகன் இருக்கார்ல, அவர் தான் வந்து இந்த 2 பையனுக்கும் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு குடியுரிமை வாங்கியிருக்காரு. வாங்கி கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பையன் வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் வந்து அவர் தந்தை வந்து பணம் கேட்டிருக்காரு. வேலைக்கு சேர்ந்துட்டு பணம் கொடுங்கன்ட்டு. அந்த பையன் வந்து தர மறுத்திருக்காப்புல. அதனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சவுதிக்கு போய் சவுதியில் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பையன் வந்து ஆக்சிடென்ட்டில் இறந்துருக்காப்புல. அதை மறைச்சி தான் இந்த மாதிரி இந்த பையனுக்கு வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே போய் அந்த அந்த இறந்ததுக்கு உண்டான சர்டிஃபிகேட்டை வாங்கி அப்புறம் வந்து குவைத்து இதில் கொண்டு சமர்ப்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி பையன் இறந்துட்டான், இவங்க வந்து ஃபேக்காக தான் ரெடி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் இவங்க 2 பேரையும் பிடிச்சி விசாரணை பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃபேக்காக வந்து குடியுரிமை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரையும் போலீஸ் வந்து பிடிச்சி இப்போ கோர்ட்டில் விசாரணை நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் எல்லாமே வந்து குவைத்து குடிமக்களுக்கே இது ஆச்சரியமாக இருக்குது, இந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க. ஏன்னா வந்து குவைத்து குடியுரிமையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நிறைய சலுகை இருக்குது. அதனால் வந்து அவ்வளோ பணம் செலவழித்து 2003லேயே அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து மொத்தமாக குவைத்திலிருந்து சிரிய நாட்டுக்காரர் எல்லாத்தையுமே பிடிச்சி வந்து போலீஸார் வந்து விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா வந்து குவைத்து கவர்மெண்ட்லேருந்து ஒரு எச்சரிக்கை விடுக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, பொருட்களை வந்து ஆஃபரில் தரேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெப்சைட் வழியாட்டு ஏமாந்துறாங்க. ஆஃபர்னு சொல்லிட்டு போயிட்டு பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அவங்க லிங்க் அனுப்புகிறாங்க. அந்த லிங்கில் இவங்க ஓப்பன் பண்ணி போகும்போது பார்த்தீங்கன்னா அது வெப்சைட் உள்ளக்க போயிட்டு இவங்க கார்டு நம்பரு அந்த மாதிரி பர்சனல் டீட்டெயில் கொடுக்கும்போது வந்து அவங்க அதை வச்சு ஏமாற்றிடுறாங்க. அதனால் அந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.